மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உயர்நிலை பள்ளி மாணவர்களுக்கான ஒரு சில குறிப்புகளை தந்துவிட்டு செல்லலாம் என்று வந்திருக்கின்றேன். அண்மையில தமிழ் ஓலெவல் தேர்வுக்கான முடிவுகள் வெளிவந்தது. அதுல மாணவர்கள் எல்லாரும் சிறப்பான புள்ளிகள் பெற்று தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதிலும் குறிப்பாக என்னுடைய கற்றல் பயிலகத்தில் கற்றுத் தேர்ந்த மாணவர்கள் அழைத்து வாய்மொழி தேர்வில் டிஸ்டிங்ஷன் அண்ட் எழுத்து தேர்வில் A1 பெற்றிருக்கிறோம் என்று கூறியது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதுவும் அவர்களுடைய பெற்றோர்கள் அழைத்து உங்களுடைய வழிகாட்டுதல் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. அதனால தான் மாணவர்களால் மிக எளிதாக பெற முடிந்ததுன்னு சொன்னது மிக சிறப்பாக இருந்தது. சரி, இன்றைக்கு உயர்நிலை பள்ளி மாணவர்களாக இருக்கட்டும், தொடக்க நிலை பள்ளி மாணவர்களாக இருக்கட்டும், அல்லது தொடக்க கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், அவர்கள் அனைவரும் பயப்படுவது அந்த கட்டுரை எழுதுவது தான். ஆசிரியர் பேப்பர் 2 எழுதலாமே, கட்டுரை வேண்டாமே என்று அவர்கள் முதற்கண் நம்மள்கிட்ட வேண்டுகோள் வைப்பது அதுதான். ஏன்னா கட்டுரை என்றாலே அவர்களுக்கு அந்த அளவிற்கு பயம். சரி, இப்ப எதற்காக கட்டுரை தேர்வு என்று மாணவர்களுக்கு ஒன்று வைக்கப்படுகிறது? இப்ப கட்டுரை தேர்வு, நாம் எந்த தலைப்பை ஒட்டி கட்டுரை எழுதுகிறோம் அதை பற்றி அறிவு வேண்டும். அது மட்டும் இல்லாம அந்த மொழி நடை, எழுதும் ஆற்றல், அதாவது 1.5 மணி நேரமோ அல்லது 1 மணி நேரமோ அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் எழுதும் ஆற்றல், அடுத்தது இலக்கண குறிப்புகள், அப்புறம் சொல்லாட்சி திறன் என பல்வேறுபட்ட மொழி திறன்கள் மாணவர்களுக்கு பல்வேறுபட்ட மொழி திறன்களை கண்டறிவதற்காகத்தான் கட்டுரை தேர்வு என்ற ஒன்றையே நம்மளுடைய கல்வி அமைச்சு வைக்கின்றது. அதனாலதான் அந்த கட்டுரைக்கு அதிக மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. அப்ப இதையெல்லாம் கற்று தேர்ந்தால் மட்டுமே கட்டுரையில் சிறப்பான புள்ளிகள் பெற முடியும் என்பது மாணவர்களுக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். அதை விட்டுட்டு கட்டுரை எழுதுவதற்கே எங்களுக்கு பிடிக்கல, எதற்கு இதற்காக நேரத்தை செலவழிக்கிறோம் என்று நம்ம சலித்துக் கொள்வதில் எந்தவித பயனும் இல்லை. அப்ப அந்த கட்டுரை எழுதுவதில் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், கட்டுரை எழுதுவதில் திறன் பெற்றவர்களாக மாணவர்கள் விளங்குவதற்கு என்ன வேண்டும்? பெற்றோர்கள் விடுக்கக்கூடிய ஒரே கேள்வியை தான் நானும் பதில் சொல்றேன். அந்த கேள்விக்கு என்ன பதில்னா பயிற்சி, பயிற்சி, பயிற்சி. முதற்கண் பயிற்சி, இரண்டாவது பயிற்சி, மூன்றாவது பயிற்சி தான். ஏன்னா நிறைய பெற்றோர்களுடைய கேள்வி இந்த இடத்துல நான் பெற்றோர்கள் நிறைய பேர் அழைத்து என்கிட்ட பேசுவது உண்டு. அப்ப பெற்றோர்களுடைய கேள்வி தொடக்க நிலையில் மிக சிறப்பான புள்ளிகள் பெற்று மிக சிறப்பான மதிப்பெண்கள் பெற்ற பிள்ளைகள் உயர்நிலை பள்ளியில் அவர்கள் சிரமப்படுவது ஏன், நிறைய சிக்கல்களை எதிர்கொள்வது ஏன், அதான் அவங்க கேட்குறாங்க. இப்ப நீங்க தொடக்க பள்ளியில பாத்தீங்கன்னா நிறைய பயிற்சி இருக்கும் மாணவர்கள், அதாவது அவர்களுக்கு அந்த படிப்பை ஒட்டியே அனைத்து நிகழ்வுகளும் இருக்கும். ஆனா உயர்நிலை பள்ளிக்கு சென்றவுடன் அது வேறு களம். அப்ப அவர்களுக்கு அந்த துணைப்பாட நடவடிக்கையாக இருக்கட்டும், இணைப்பாட புறப்பாட நடவடிக்கை, அப்புறம் அவங்களுக்கு அதிக நேரங்கள் பள்ளியிலே தான் இருக்காங்க. அப்ப அவர்களுக்கு நேரமின்மை ஒரு காரணமாக இருந்தாலும் கூட அந்த மாணவர்களுக்கு பயிற்சி இன்மை தான். நான் முதற்கண் சொல்வது உயர்நிலை பள்ளி மாணவர்களுக்கு பயிற்சி இல்லாததால தான் அவங்க கட்டுரையில சொற்பமான மதிப்பெண்கள் பெற்று சில மாணவர்கள்லாம் வந்து 60 மதிப்பெண்களுக்கு 20 அதற்கு கீழாக எடுக்கக்கூடிய மாணவர்கள்லாம் வந்து நிற்கும் போது ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். அப்ப இந்த பயிற்சி ஒன்று இல்லாம மாணவர்கள் வந்து கஷ்டப்படுவது மட்டுமல்லாமல் அவங்களுடைய மதிப்பெண்களும் குறைந்து பின்னிலைக்கு தள்ளப்படும் போது அவர்கள் வந்து அப்பதான் உணர்றாங்க, ஐயோ நம்ம பயிற்சி எடுத்துக்கலையே, நம்ம நிறைய செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதற்காக சில குறிப்புகளை தரலாம் என்றுதான் நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். அது இல்லாம சில பெற்றோர்கள் கேட்பது உண்டு, இது மாதிரி வந்து பெற்றோர்கள் எங்களால வந்து கட்டுரைகளை எங்களால சொல்லிக் கொடுக்க முடியல. எனக்கு வந்து ஒரு சகோதரி அழைத்து கேட்டாங்க, அக்கா நீங்க வந்து இது மாதிரி கட்டுரைக்கு வந்து சில குறிப்புகள் சொன்னா எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பா பெற்றோர்கள் மாணவர்களுக்கு உதவி செய்யலாம். இப்ப நம்ம படித்த கல்வி முறையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு பாடத்திட்டங்கள் தெரியும், பாடங்கள் தெரியும், விடை என்ன எழுத வேண்டும் என்பது தெரியும், கேள்விகள் என்ன கேட்கப்படும் என்று கூட தெரியும். ஆனால் இங்கு கல்வி பயிலும் நம் கல்வி அமைச்சின் பாடத்திட்டத்தின்படி கல்வி பயிலும் மாணவர்களுக்கு பாடத்திட்டங்கள் தெரியும், ஆனா என்ன எதை ஒட்டி கேள்விகள் கேட்கப்படும் என்பது முற்றிலுமாக தெரியாது. அப்ப அதற்கான முன்கட்ட அந்த முதன்மை பயிற்சி வந்து அவங்களுக்கு கண்டிப்பா அவசியம் அப்படின்றத நான் சொல்லுவேன். சரி, இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சில தலைப்புகள் நான் கொண்டு வந்திருக்கேன். அனுபவ கட்டுரை, சம்பவ கட்டுரை, நிகழ்வு கட்டுரை, விளக்க கட்டுரை, கருத்துரை கட்டுரை, விவாத கட்டுரை. இப்ப இது மூணும் உங்களுக்கு தெரியும். அனுபவ கட்டுரை, சம்பவ கட்டுரை, அதாவது எக்ஸ்பிரஸ் பயிலும் மாணவர்களுக்கு, எக்ஸ்பிரஸ் தமிழ் பயிலும் மாணவர்களுக்கும் சரி, உயர்தமிழ் பயிலும் மாணவர்களுக்குமான கட்டுரைகளை எல்லாத்தையும் தொகுத்து தான் நான் இங்க எழுதியிருக்கேன். நம்ம கட்டுரைகளை பிரித்து பார்ப்பதில்லை. அதனால யாருக்கு வந்து எந்த மாணவர்களுக்கு எது தேவையோ அதை பயன்படுத்திக்கலாம். பாத்தீங்கன்னா இப்ப அனுபவ கட்டுரை, சம்பவ கட்டுரை, நிகழ்வு கட்டுரை, அதாவது ஒரு சூழலை உள்ள அல்லது ஒரு சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு கேள்விகள் கேட்கப்படும். அப்ப இந்த கட்டுரைகளை தேர்ந்தெடுக்கும் மாணவர்கள் முதற்கண் அனுபவபூர்வமாக உணர்வு பூர்வமாக அந்த கட்டுரையை அவர்கள் எழுத வேண்டும். அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல தன்மை, அதை ஃபர்ஸ்ட் பர்சன் சொல்றோம் பாருங்க, தன்மையில் மட்டும்தான் எழுதணும். சில மாணவர்கள் எழுதியிருப்பாங்க, அன்றைக்கு எனக்கு ஏற்பட்டது வந்து மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருந்ததுன்னு ஆரம்பிப்பாங்க. போகும் போக போகும்போது கட்டுரையின் நடு பகுதிக்கெல்லாம் வரும்போது அவன்னு போயிடுவாங்க, தேர்ட் பர்சனா போயிடுவாங்க. அப்ப அது பெரிய பிழைன்றதை மாணவர்கள் உணரணும். தன்மை, தன்னை பற்றி மட்டும் தன்னை பற்றி எழுதிய கட்டுரையாகத்தான் இருக்கணும். ஃபர்ஸ்ட் பர்சன்ல தான் அதை எழுதணும். அப்ப அந்த இது வந்து மாணவர்களுக்கு பயிற்சியின் மூலமா தான் கண்டிப்பா வரும். அப்ப இந்த அனுபவ கட்டுரை ஒரு சூழல், சம்பவம், எப்படி சூழல் கொடுக்கப்படும்? இப்ப நீங்க அதுக்கு ஒரு இங்க பாருங்க, ஒண்ணு சூழல் கொடுக்கப்படும் அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் என்ன சொல்லுவேன்னா, தலைவர் என்ற முறையில் நீ உன்னுடைய குழு உறுப்பினர்கள் நீ சொல்வதை கேட்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உன்னுடைய குழு உறுப்பினர்களின் கருத்தையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை ஒரு கட்டத்தில் நீ உணர்கிறாய். அப்ப அந்த சம்பவத்திற்கு பிறகு உனக்கு ஏற்பட்ட அனுபவத்தையும் நீ பெற்ற படிப்பினையையும் விளக்கி எழுது அப்படின்னு கேட்பாங்க. அப்ப எந்த சூழல் கொடுக்கப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய தன்னம்பிக்கை வெளிப்படும் விதமாக கூட இருக்கலாம், தலைமை பண்பை காட்டும் விதமாக இருக்கலாம், குழு உணர்வை எப்படி வந்து நம்ம வெளிப்படுத்துவது, குழு உணர்வின் மூலம் என்ன பயன்களை அடைவோம் அப்படின்றத வெளிப்படுத்தும், அதாவது காண்பிக்கக்கூடியதாக கூட அந்த கட்டுரை இருக்கலாம். அடுத்து சேவை மனப்பான்மை. இன்றைய இளையர்களுக்கு கண்டிப்பாக வேண்டுவது வந்து சேவை மனப்பான்மை, அதை வலியுறுத்தும் ஒரு கட்டுரையாக இருக்கலாம். நட்பு பற்றியதாக இருக்கலாம். நட்பு பற்றியதுன்னா என்ன சொல்லலாம்? உன்னுடைய நண்பன் ஒருவன் ரொம்ப மன உளைச்சலில் ஆளாகி மிகவும் கடினப்பட்டு கொண்டிருக்கிறான். அந்த சூழலில் அவனை மன உளைச்சலிலிருந்து எவ்வாறு நீ கொண்டு வந்தாய்? அது மட்டுமல்லாமல் அவனுக்கு ஏற்பட்ட அந்த சிக்கலையும் தீர்த்து வைத்து எப்படி அவன் மன உளைச்சலிலிருந்து வெளியே வருவதற்கு காரணமாக நீ இருந்தாய்? அப்ப அந்த சம்பவத்தை பற்றி எழுது. அந்த சம்பவத்திற்கு பிறகு அது குறித்த உன் மன உணர்வுகளை விவரித்து எழுது அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அந்த நட்பு பற்றியதாக கூட இருக்கலாம். அப்ப தீய பழக்க வழக்கங்கள், உனக்குள்ள ஒரு தீய பழக்க வழக்கங்கள். அப்புறம் அவசரப்படுறது, எதுக்கெடுத்தாலும் அவசரப்படுவது. அப்ப அந்த அவசரப்படாமல் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்தும் விதமாக இருக்கலாம். நேரம் தவறாமை அல்லது தன்னடக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக கூட அந்த ஒரு சூழல் சம்பவம் உனக்கு கொடுக்கப்படும். அதை விவரித்து உன்னுடைய கட்டுரை அமைய வேண்டும். அதாவது நல்ல கேள்வியை ஒரு முறைக்கு 4 முறை நன்றாக படித்து அதில் என்ன கேட்டிருக்கிறார்கள் அதற்கேற்ற பதிலாக உன்னுடைய கட்டுரை அமைய வேண்டும். அடுத்ததாக இப்ப இந்த 3 கட்டுரைகள் பார்த்துட்டோம். இப்ப சம்பவ கட்டுரைக்கு ஒரு வினா சொல்லலாம் அப்படின்னா, நீ உன்னுடைய பள்ளி மாணவர்களோடு ஒரு உணவகத்திற்கு சென்றிருக்கின்றாய். அந்த உணவகத்தில் உணவு பரிமாறுபவர் அப்புறம் அந்த வாடிக்கையாளருக்கு இடையே ஒரு பெரிய ஒரு மோதல் ஏற்படுகின்றது. அந்த மோதல் வந்து எவ்வாறு தீர்க்கப்பட்டது, அதை தீர்ப்பதற்கு நீ எவ்வாறு உதவினாய், அந்த சம்பவத்தையும் அதனால் அது குறித்து உன்னுடைய மன உணர்வுகளையும் இல்லைன்னா அந்த சம்பவத்திற்கு பிறகு உனக்கு ஏற்பட்ட உணர்வுகளையும் நீ விவரித்து எழுதுக அப்படின்னு அது ஒரு கட்டுரை நமக்கு கேட்கப்படலாம். நல்லா பார்த்துக்கோங்க. இப்ப அந்த சம்பவம் கொடுத்துட்டா அது ஒரு குறிப்பிட்ட நேரம் இல்லைன்னா அந்த நாளுக்குள் நடந்ததாக இருக்க வேண்டும். இப்ப உன்னுடைய இந்த கட்டுரை அனுபவ கட்டுரை எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாத காலம் எடுத்துக்கலாம். இப்ப வந்து உனக்கு வந்து தன்னம்பிக்கையே இல்லை, தன்னம்பிக்கை இல்லாத ஒரு காலகட்டத்துல உனக்குன்னு ஒரு ஒப்படைப்பு, குழு ஒப்படைப்பு கொடுக்கப்படுகிறது. அப்ப நீ அதில் எவ்வாறு சிறப்பாக வந்து வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் அது எவ்வாறு உனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்தது, படிப்பினை கொடுத்தது அப்படின்னு கேட்கும்போது அது ஒரு நாள்ல நடந்திருக்காது, நிச்சயமாக ஒரு மாத காலம் இருக்கும். அப்ப அதுக்கு ஒரு மாத காலம் எடுத்துக்கலாம். ஆனா சம்பவ கட்டுரை ஒரு சுச்சுவேஷன் கொடுத்து நம்மளுக்கு சொன்னாங்கன்னா அது குறிப்பிட்ட நேரம் அல்லது அந்த நாளாகத்தான் இருக்கும். இல்லைன்னா வேற என்ன சொல்லலாம், ஒரு உணவகத்தில் வந்து சக்கர நாற்காலியில் இருப்பவர்கள், அமர்ந்திருப்பவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த இடத்துல வேற ஒருத்தர் யாரோ வந்து உட்கார்ந்துருக்காங்க. இல்லைன்னா பேருந்துல சக்கர நாற்காலியை பயன்படுத்துவோர் அல்லது வந்து அந்த தேவைப்படுவோருக்கான இருக்கையில வேற ஒருத்தவங்க ஒரு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவர்களுக்கும் இன்னொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை நீ எவ்வாறு தீர்த்தாய் அப்படின்னு இந்த கோணத்துல கேட்டாலும் கூட நம்ம அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் நடந்ததை தான் நம்ம கட்டுரையா எழுதி முடிச்சிருக்கணும். அதை நம்ம இழுத்துட்டு போகக்கூடாது சில நாட்கள் அப்படின்னு. அது ரொம்ப கவனத்துல வச்சுக்கணும்னு நான் மாணவர்கள்ட்ட ரொம்ப குறிப்பிட்டு சொல்லுவேன். அடுத்ததாக விளக்க கட்டுரை. விளக்க கட்டுரைனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு பாருங்க, சமூக வலைத்தளங்கள் இன்றைய இளைஞர்களிடையே எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது அதை பற்றி விளக்கி கூறவும் அப்படின்னு கேட்கலாம். இல்ல இன்றைக்கு வந்து சுற்றுச்சூழல் மாறுபாடு அடைவதற்கு அந்த மனித மக்களின் செயல்பாடுகளே அடிப்படை காரணமாக அமைகிறது என்பதை பற்றி விளக்கி கூறவும் அப்படின்னு கூட ஒரு கட்டுரை கேட்கலாம். அது விளக்க கட்டுரை. அடுத்தது கருத்துரை கட்டுரை. இன்றைக்கு பாத்தீங்கன்னா இளைஞர்கள் நம்மளுடைய பண்பாட்டை பின்பற்ற தவறுகிறார்கள், இந்த கருத்தை நீ ஏற்றுக்கொள்கிறாயா ஏன் அப்படின்னு கூட கேட்கலாம். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு நவீன தொழில்நுட்பங்கள் நம்மளுடைய மக்களின் வாழ்க்கை முறையை மகிழ்ச்சியாகவும் மனநிறைவாகவும் வைக்கிறது, இந்த கருத்தை நீ ஏற்றுக்கொள்கிறாயா ஏன் அப்படின்ற ஒரு கருத்துரை கட்டுரையாக கூட வரலாம். அடுத்து விவாத கட்டுரை. விவாத கட்டுரைனா என்ன? விவாதிக்கிற மாதிரி, அதாவது இந்த கருத்தை நீ ஏற்றுக்கொள்கிறாயா மறுக்கிறாயா, இல்ல நடுநிலைமையில் இந்த கருத்தை சொல்கிறாயா என்பதை நீ முன்னுரையிலே குறிப்பிட்டால் மட்டும்தான் அந்த கட்டுரையை அப்படியே கொண்டு போக முடியும். நீ முன்னுரையில ஒரு மாதிரி சொல்லிட்டு முடிவுரையில ஒரு மாதிரி நம்ம கூறும்போது நம்மளுக்கு மதிப்பெண் அப்படியே சொற்ப மதிப்பெண் தான் கிடைக்கும், மிக குறைந்த அளவு மதிப்பெண்களை நம்ம பெற முடியும். அடுத்தது விவாத கட்டுரை. விவாத கட்டுரைனா என்ன சொல்லலாம்? இன்றைக்கு வந்து இளையர்கள் வந்து ஏன்னா இளையர்கள் மாணவர்கள் அவங்கள பத்தியே கேட்கறாங்கன்னா அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு அறிவதற்காகத்தான். அப்ப இன்றைய இளையர்கள் வந்து வெளிப்புற நடவடிக்கைகளில் ஈடுபட தயங்குகிறார்கள், விவாதிக்கவும் அப்படின்னு கட்டுரை கேட்டிருந்தா அப்ப அந்த விவாதம் நீ அந்த வந்து இல்ல இன்றைக்கு நிறைய மாணவர்கள் வெளிப்புற நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க, இல்ல சில மாணவர்கள் அலைபேசியிலே மூழ்கி சமூக வலைத்தளங்கள்ல மூழ்கி வெளிப்புற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதில்லை அப்படின்னு அதை ஏற்றுக்கொள்கிறாயா மறுக்கிறாயா, இல்லை ரெண்டும் கலந்த ஒரு கட்டுரையாக உன்னுடைய விவாத கட்டுரை அமைய வேண்டும். அடுத்ததாக சிற்றுரை எழுதுதல். இப்ப நிறைய மாணவர்கள் கட்டுரைனாவே பயப்படுவாங்க, அதுலயும் சிற்றுரை எழுதுறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. ஆனா நான் சொல்லுவேன், இந்த சிற்றுரை எழுதுறது அழகா மதிப்பெண்களை அடிச்சுட்டு போகலாம். அப்ப இப்ப நீ உன்னுடைய பள்ளி ஒரு பேச்சு போட்டிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றது, அதாவது இன்றைய இளையர்கள் சேவை மனப்பான்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் அந்த பேச்சு போட்டி அமைந்துள்ளது. அதில் அந்த பேச்சு போட்டியில் பேச இருக்கும் கருத்துக்களை சிற்றுரையாக எழுதுக அப்படின்னு கேட்பாங்க.
அப்ப அதற்கு நம்ம தயாராக இருக்க வேண்டும். அடுத்தது கதை எழுதுதல். இன்றைக்கு மாணவர்களுக்கு வந்து அனுபவ கட்டுரை, கருத்து கட்டுரை கேட்டுட்டு ஒரு கதை எழுதுதலாக, அதாவது நீ அவசரப்படக்கூடாது என்பதை உணர்த்தும் வகையில் ஒரு கதை எழுதுக. அப்ப அந்த சிறுகதைனா எப்படி இருக்கும், சிறுகதையோட ஓட்டம் எப்படி இருக்கும், சிறுகதை எத்தனை அதாவது அதிகமாக வந்து பெரிய பெரிய வாக்கியங்களாக பத்திகளாக போடாம 2-3 வரிகளில் ஒரு உரையாடல்களாக எப்படி கதை எழுத வேண்டும் என்ற ஒரு அடிப்படை பயிற்சி கண்டிப்பாக உனக்கு இருக்க வேண்டும். ஏன்னா நான் அனுபவ கட்டுரை மட்டும்தான் படிச்சிருக்கேன் ஆசிரியர் அப்படின்வாங்க சில மாணவர்கள். கண்டிப்பாக எல்லா கட்டுரைகளையும் நீங்க வந்து கண்டிப்பாக பயிற்சி செய்து வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதற்கான இப்ப நிறைய ஆசிரியர்கள் வந்து பள்ளியில வந்து எல்லா கட்டுரைகளுக்கும் அவர்களுக்கு முழுமையாக வந்து இந்த கட்டுரை இப்படிதான் எழுதணும், இந்த கட்டுரை இப்படிதான் எழுதணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. பட் இருந்தாலும் மாணவர்களுக்கு அந்த அளவிற்கு போதிய பயிற்சி அங்க செய்ய முடியாது பள்ளியில. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுல வந்து கண்டிப்பாக இதை பயிற்சி செய்யணும். முடியாத பட்சத்துல தான் அவங்க துணைப்பாட வகுப்புக்கு மற்ற வகுப்புகளுக்கு போய் கத்துக்கிறாங்க. அப்ப அங்க கற்றுக்கொள்ளும் போது அதனை விரிவாக கட்டுரைனா என்ன, அனுபவ கட்டுரை எப்படி இருக்கும், அதனுடைய முன்னுரை எப்படி இருக்கும், முடிவுரை எப்படி இருக்கும், எப்படி எழுதணும், அதற்கான எடுத்துக்காட்டு கட்டுரைகள் ஒரு 4-5 கட்டுரை என்னுடைய மாணவர்களுக்கு ஒரு 4-5 கட்டுரை நான் கொடுத்துருவேன். நீ இது பாரு, இது இப்போ அனுபவ கட்டுரைனா இந்த கட்டுரை, விளக்க கட்டுரைனா என்ன, கருத்துக்குறை கட்டுரைனா என்ன, விவாத கட்டுரைனா என்ன. அப்போ அதை பார்க்கும் பொழுது ஓ நம்மளும் இப்படிதான் எழுதணுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு வரும். அப்ப அப்படி பயிற்சி செய்தால் மட்டுமே நம்ம கட்டுரையில சிறப்பான புள்ளிகள் பெற முடியும். இல்லை எனக்கு கட்டுரையில மதிப்பெண் எடுக்கணும், ஆனா எனக்கு தமிழ் மொழிக்கு நேரம் செலவழிக்கவே நேரம் இல்லை அப்படின்னு நினைச்சோம்னா நம்மளால கண்டிப்பா மதிப்பெண்கள் எடுக்க முடியாது. நான் திரும்ப திரும்ப சொல்றது, கட்டுரையில எடுக்கிறது ரொம்ப எளிமையான வகையில் நம்ம எடுத்து விடலாம். அதை மாணவர்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இந்த குறிப்புகள் உங்கள் அனைவருக்கும் பயனளிக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.